மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் பத்து. இரவு முழுவதும் தன் தந்தை அன்னை பேசியதை நினைத்துக் கொண்டிருந்தவள் அவனுக்கு போன் செய்து வாழ்த்து கூறக்கூட தைரியமில்லாது கிடந்தாள். தான் தானே இது என்ற யோசனையில் விழித்தவாறே இருக்க கதிரவனின் ஒளி தன் மீது பட அப்போதும் எழாமலே இருந்தாள். செல்லம்மாவை கண்ட பானுமதியோ, ஏ செல்லம்மா எழுந்திரு முதல்ல, நல்ல நாள் அதுவுமா இன்னும் தூங்கிக்கிட்டு கிடக்க, உன் வயசு பொண்ணுங்க எல்லாம் காலையில எழுந்துச்சு எப்படி வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டுட்டு இருக்காங்க கத்த. இதேது பழைய செல்லம்மாவாக இருந்திருந்தால் இந்த நேரம் தன் அன்னையே எதிர்வார்த்தை பேசிவிட்டு மறுபடியும் நித்திரைக்கு செல்வாள். ஆனால் அவள் இப்போது இருக்கும் மனநிலைக்கு எதுவும் சொல்லாமல் அமைதியாகவே எழுந்து குளியலறை நோக்கி சென்றாள். பால் பீச்சி வந்த ஈஸ்வரன், ஏண்டி மணி அஞ்சரை தானே ஆகுது, அதுக்குள்ள ஏன் எழுப்புற? அவதான் தூங்கட்டுமே, இன்னைக்கு சண்டே அவளுக்கு லீவு தானே கேட்க, நீங்க முதல்ல என்கிட்ட பேசுறதை விட்டுட்டு பாலை ஊத்திட்டு வாங்க போங்க முதல்ல என்றவர் பின்புறம் செல்ல தன்னவன் நினைவில் ஏதோ ஒரு கோலத்தை முற்றத்தில் போட ஆரம்பித்தாள். தன் மகளை கண்ட பானுமதி மனம் தாங்காமல், செல்லம்மா சீக்கிரம் குளிச்சுட்டு அருளுக்கு எடுத்து கொடுத்த புடவையை கட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துரு என்க. முதலில் சரி என்றவள் எதையோ உணர்ந்து தன் அன்னையை காண அவரோ சிரித்த முகத்தோடு இருந்தார். அம்மா உண்மையாவா சொல்ற? ஐம் சாரிமா தன் அன்னையை அணைத்துக் கொண்டு சந்தோஷமாக கூற, அம்மா ஏதோ கோவத்துல அடிச்சிட்டேன்டா, மறந்துருச்சரியா? அப்பா நவநீத கிருஷ்ணருக்கு பாலாபிஷேகம் பண்ணதுக்கு எடுத்து வச்சிருக்காரு, நீ போய் கொடுத்துட்டு அருள் பேர்ல அர்ச்சனையும் பண்ணிட்டு சாமி கும்பிட்டு வந்துரு, போமா போ. சரிம்மா என்றவள் வேகமாக தன்னவன் கொடுத்த உடையை அணிந்து கொண்டு கிளம்ப ஆரம்பித்தாள். கிளம்பி தன் அன்னை கொடுத்த பாலினை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு செல்ல அவள் சென்ற அடுத்த நொடி வீட்டில் இருந்த கைபேசிக்கு அழைப்பு வந்தது. யாராக இருக்கும் யோசித்தவாறு பானுமதி எடுத்து, ஹலோ யாரு என்க. அத்தை நான் அருளு பேசுறேன். சொல்லுப்பா, நல்லா இருக்கியா? இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ப்பா. Thanks அத்தை, என்னை மன்னிச்சிருங்க, எப்பவும் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வருவேன், ஆனா இன்னைக்கு என்னால வர முடியல, அக்கா மாமா பிள்ளைங்க எல்லாரும் வந்திருக்காங்க, அதான் அத்தை. பரவாயில்லப்பா, நீ என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும். மாமா எங்கத்த? செல்லம்மா எங்க? யாரும் இல்லையா? செல்லம்மா கோயிலுக்கு இப்பதான் போனா, மாமா இருக்காரு கொஞ்சம் பொறு என்றவர் தன் கணவரை அழைத்து அவரிடம் கொடுத்துவிட்டு தன் வேலையை பார்க்க சென்றார். தன் அத்தையிடம் கூறியது போலவே அவரிடமும் கூற, சரிப்பா இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்ல அவரும் பெருந்தன்மையாய் கூறி வாழ்த்து கூறினார். சரிப்பா நான் வைக்கட்டா? மாமா நான் ஒரு விஷயம் சொல்லணும், நான் சொன்னேன்னு செல்லம்மா கிட்ட சொல்லாதீங்க. என்னப்பா சொல்லு. அது வந்து மாமா நேத்து என்று ஆரம்பித்தவன் அவள் தன்னுடன் வந்து தனக்கு உடை எடுத்து கொடுத்தது முதல் அனைத்தையும் கூறினான். நிச்சயம் தாங்கள் இருவரும் முதல் முறை வெளியே செல்வதை யாராவது கண்டிப்பாக பார்த்து தன் வீட்டாரிடமோ அல்லது தன்னவள் வீட்டாரிடமோ கூறுவார்கள் என்று நினைத்தான். அதனால்தான் தன் மாமாவிடம் இப்போது கூறினான். ஆனால் அவன் அறியாத ஒன்று அதற்கு முன்பாகவே கூறிவிட்டார்கள் என்று.
மாப்பிள, எங்க எல்லாருக்கும் அது தெரியும் என்றவர் நேத்து வீட்டில் நடந்த அனைத்தையும் கூற அவன் மனமோ தன்னவளை நினைத்து வாடியது. சாரி மாமா, இனிமே நாங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ண மாட்டோம். அவருக்காக மட்டுமே அப்படி கூறினான். அதன் பின் சிறிது நேரம் பேசிவிட்டு செல்லம்மா வந்ததும் அழைப்பதாக கூறி வைத்துவிட்டு சென்றார் ஈஸ்வரன். அவர் மனம் முழுவதும் சிந்தனை குடியேற அதை ஒதுக்கி வைத்து தன் வேலைகளை பார்க்கச் சென்றார். நேரம் செல்ல தன்னவன் பெயரில் அர்ச்சனையை முடித்துவிட்டு வீட்டுக்குள் நுழைய அவள் மனமோ இன்னும் அவனிடம் தான் வாழ்த்து கூறவில்லையே என நினைத்தது. அப்படி நினைத்து நினைத்து மனதிற்குள்ளே எழுந்ததிலிருந்து ஆயிரத்திற்கு மேல் அவனுக்கு வாழ்த்து கூறி முடித்திருந்தாள். அவள் நுழைந்ததும் அன்னையிடம் பிரசாதத்தை தர, அருள் போன் பண்ணாமா உன்னை பண்ண சொன்னா தன் கணவன் மகளிடம் கூறச் சொன்னதை அப்படியே கூறினார். சரிமா என்றவள் அவனுக்கு அழைக்க செல்லம்மாவின் கெட்ட நேரமோ என்னமோ அதனை எடுத்தது நந்தினி. ஹலோ மாமா, ஹாப்பி பர்த்டே என்க. நான் நந்தினி, அவன் இல்ல சீற்றத்தோடு கூற, சாரி மதினி, நிதி மாமா இல்லையா என்றாள். மாமாவா மாமா மனதிற்குள் நினைத்த நந்தினி, பிள்ளைகளை கூட்டிட்டு கடைக்கு போயிருக்கான், ஏன் என்கிட்ட எல்லாம் பேச மாட்டையோ, அவன்கிட்ட மட்டும்தான் பேசுவியோ அதே கோபத்தோட கேட்டாள். நீங்க தான் வேற வீட்டுக்கு போயிட்டீங்கல்ல, உங்ககிட்ட அப்படி என்னத்த பேச கூறியவளோ பற்றென்று போனை வைத்து மனதிற்குள் தன்னவனை அர்ச்சிக்க ஆரம்பித்தாள். சிறு வயதிலிருந்து இருவரும் எதிரும் புதிருமாக இருக்க என்னதான் தன்னை விட சிறியவளாக இருந்தாலும் கடைசி பிள்ளையான செல்லம்மாவை உயர்த்து பேசுவது நந்தினிக்கு குரோதத்தை வரவழைத்தது. அதே பழக்கம் பெரியவர்களானாலும் மாறாமலே இருந்தது. அவனாகவே தனக்கு அழைத்து பேசுவான் என்ற நினைப்பில் செல்லம்மா காத்திருக்கா. ஆனால் அங்கே அவனுக்கு நிற்க கூட நேரமில்லாது அன்னையும் தங்கையும் மாறி மாறி வேலை சொல்ல அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தான். ஒரு வழியாக தன் வேலைகளை முடிக்க அதே நேரம் இரவினை நெருங்கியது. பாட்டி வைக்க வேண்டும் என்று ராஜா முத்து இருவரும் அவனை அழைத்து கொண்டு செல்ல தன்னவளையே மறந்தான் அந்த நொடி. அவனுக்காக காத்திருந்தவளை ஏமாற்றம் அடைய தானாகவே அழைத்து பேசலாம் என நினைத்து அழைக்க அதுவும் அவளை ஏமாற்றியது. காலையில் இருந்த சந்தோஷம் மொத்தமாக வடிந்து சோர்வாக்க விழிகளை சொக்க மணியும் பத்தை கடந்திருக்க நித்திரைக்கு சென்றாள். நேரம் பன்னிரண்டை நெருங்க அனைவரும் நித்திரையில் இருக்க திடீரென்று அழைத்த அழைப்பில் வேகமாய் முதலில் எடுத்தாள் செல்லம்மா. நள்ளிரவில் அந்த நொடி அந்த நாள் முடிய இன்னும் பதினைந்து நிமிடங்கள் இருக்க அருளிடம் இருந்து அழைப்ப கண்டதும் எடுத்து மெல்ல வெளியேறி பின்புறம் வந்தாள். செல்லம்மா செல்லம்மா. அவனோ போனை எடுத்து அவள் பேசாத கடுப்பில் போதையில் கத்த வீட்டின் பின்வாசல் வழியாக வந்து படிக்கட்டில் அமர்ந்தவளோ, சொல்லுங்க மாமா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், உங்களை இன்னைக்கு பார்க்கணும் பேசணும்னு எப்படியெல்லாம் தவிச்சுன்னு தெரியுமா தவிப்போடு கூறினாள். நானும் தான் செல்லம்மா, செல்லம்மா, என் செல்லம்மா, உன்னை பார்க்கணும் போல இருக்கு செல்லம்மா. I love you D செல்லம்மா. அவன் வார்த்தைக்கு வார்த்தை செல்லம்மா என்று அழைத்ததிலும் அவன் குலைவான பேச்சிலும் போதையில் இருப்பதை உணர்ந்தவளோ எதுவும் பேசாமல் கைபேசியை வைத்து விட்டாள். செல்லம்மா, என் மனசுல எப்பவும் நீ மட்டும்தான் இருப்ப. என் மாமியார் உன்னை அடிச்சப்ப நீ எவ்வளோ வலியில துடிச்சிருப்ப. அதை நினைச்சு பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அடி மனசு வலிக்குது செல்லம்மா. என்னால முடியல செல்லம்மா. நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு. சரியா செல்லம்மா? மாமா உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன். ஒரே ஒரு முத்தம் கொடு செல்லம்மா, பிளீஸ் பிளீஸ். அவள் இருக்கிறாள் என்ற நினைப்பில் சுயநினைவின்றி கெஞ்சிக் கொண்டிருந்தான். கொடுக்க மாட்டியா? நான் வரலன்னு கோவமா? நானே தரேன் என் செல்லம்மாக்கு உம்மா என்றவாறு தரையில் அப்படியே கவிழ்ந்தான். கதிரவன் விழி திறந்து தன் விழிகளால் இப்போ உலகத்தை காண மனதில் அதே கோபத்தோடு கல்லூரி கிளம்பினாள். அதே நேரம் இங்கே கதிர்வீச்சின் தாக்கம் தாங்க முடியாது. எட்டு மணிக்கு அருள் கண் விழிக்க தலையிலோ சுள்ளென்று ஏதோ பிடித்து இழுக்க தடவியவாறு இரவு என்ன நடந்தது என்று நினைக்க ஆரம்பித்தான். என்ன யோசித்தாலும் மண்டையில் வெறுமை மட்டும்தான் இருக்க யோசித்தவாறே அருகிலிருந்து தன் கைபேசியை எடுத்தான். அதில் கடைசி அழைப்பு செல்லம்மாவிற்கு இருக்க, ஐயோ எதுவும் போதையில உளறி தொலைச்சிருப்போமோ மனதிற்குள் நினைத்தவனோ பேசிய நொடியை எண்ணி எண்ணி பார்க்க அதுவோ ஒரு நிமிஷத்தை காட்டியது. அதுவோ ஒரு நிமிஷத்துக்கும் குறைவாக காட்ட ஏதோ ஒரு நிம்மதியோடு கீழே சென்றான். ஏதோ கோபத்தில் இருந்த தோழியை கண்ட இருவரும் புரியாமல் விழித்தவர்கள், காயத்ரி, நேத்து உங்க மாமா பர்த்டே எப்படி போச்சு? அவள் மனநிலை என்னவென்று தெரியாமல் நித்யா கேட்க அதை கேட்டவளோ மேலும் உக்கிரத்துடன், செத்த நேரம் சும்மா இருங்கடி, என் உயிரை வாங்காம கத்தியவளோ டேபிளில் தலை சாய்ந்து கொண்டாள். இருவரும் அதன் பின் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்க நேரமும் சென்று நாட்களும் செல்ல ஆரம்பித்தது. அருளோ செல்லம்மாவிற்கு அழைக்க அழைக்கும் போதெல்லாம் பானுமதி அல்லது ஈஸ்வரனை எடுத்தனர். அவர்கள் இல்லாத நேரங்களில் அழைப்பு வந்தாலும் அவன் மீதுள்ள கோபத்தில் அதை எடுக்காமலே விட்டாள். அவள் தன்மேல் கோபமாக இருக்கிறாள் என்பதை உணர்ந்தவன் இன்னும் இரு நாட்களில் வெளிநாடு செல்லவிருக்க அவள் வீட்டிற்கே கிளம்பி ஆரம்பித்தான். தன் மகன் எங்கேயோ கிளம்பி வெளியே செல்வதை பார்த்த இளவஞ்சி, ஏலே அருளு, எங்களே போற? வெளியே வந்தவாறே கேட்க, அடியே கூறு கெட்டவளே, போகும்போது இப்படி அடி கேட்ப மகன்கிட்ட? திண்ணையில் அமர்ந்திருந்த கஜேந்திரன் கேட்டார். எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க சத்த நேரம் அமைதியா கிடங்க, பேச வந்துட்டாரு வியாகியானம். புலம்பியவரோ தன் மகனை காண மாமா வீட்டுக்கு போறேன், இன்னும் ரெண்டு நாள் வெளிநாடு போறேன்ல, அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு சொல்லிட்டு வந்துடலான்னு போறேம்மா. அடே லூசு பயல, பொட்ட பிள்ளை இருக்கிற வீட்டுக்கு இப்படி அடிக்கடி போனா அங்க இருக்கிற நா நாலு பேர் நாக்கு மேல பல்ல போட்டு பேச மாட்டாங்க? அதெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம், வேற வேலை இருந்தா பயப்படும், போ படா. வேணா உங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு வா, போ போய் அவகிட்ட வேணா சொல்லிட்டு வா. ஆமாடா, அம்மா சொல்றது சரிதான், இப்ப அங்க போறது தப்பு, என் மருமகளை கட்டிட்டு கூட்டு வருவேல்ல, அதுக்கப்புறம் நீ எத்தனை தடவைனாலும் போ உரிமையா? கஜேந்திரன் கூற, இதுக கிட்ட போய் சொன்ன பாரு, எல்லாம் என்ன சொல்லணும் மனதிற்குள் புலம்பியவனோ பைக்கினை நிறுத்திவிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே நுழைந்தான்.
எப்படியாவது தன்னவள் கோபத்தை குறைக்க வேண்டும் என நினைத்தவனோ, நான் குடிச்சது சாரி, நான் என்கிட்ட பேச செல்லமா, நான் இன்னும் ரெண்டு நாள்ல இங்கிருந்து கிளம்புறேன், ப்ளீஸ் டி பேசுமா அவளுக்கு ஃபேஸ்புக்கில் மெசேஜ் அனுப்ப. அவனின் கெட்ட நேரமோ என்னமோ அவன் மேல் கோபமாக இருந்ததால் தன் லேப்டாப்பையே ஆன் பண்ணவே மறந்தாள் செல்லம்மா. தான் அனுப்பியதை பார்க்காமலே இருக்க அந்த நாளும் முடிந்து மறுநாளும் வர வேறு வழியின்றி யார் என்ன கூறினாலும் பரவாயில்லை என நினைத்தவனோ அவள் வீட்டிற்கே கிளம்பினான். பானுமதியும் ஈஸ்வரனும் நெருங்கிய உறவினர் திருமணத்திற்கு சென்றிருக்க வீட்டில் தனியாக இருந்தாள் காயத்ரி. பெற்றவர்கள் இருப்பதால் வீட்டை பூட்டிவிட்டு இருக்க திடீரென்ற கதவினை யாரோ தட்டும் ஓசையில் வரேன் என குரல் கொடுத்தவாறு வேகமாய் சென்று திறந்தாள். அவள் அந்த நொடி அங்கே அருள் இருப்பான் என்பதை நிச்சயம் எதிர்பார்க்கவில்லை. அவனை கண்டவளோ பெற்றோர் இல்லாத நேரம் அவன் வந்ததில் பக்கத்து வீடோ அல்லது வேறு யாராவது பார்த்தால் அதன் பின் நிகழ்வதை உம் ஒரு நொடியில் நினைத்தவளோ, மாமா நீங்களா, மதிய நேரம் ஏன் வந்தீங்க தவிப்பில் கேட்க அவனோ அதை பற்றி எதையும் அறியாது அவளிடம் பேசாமல் அவளை காண முடியாது, அவள் வார்த்தைகளை கேட்க முடியாது, ஏக்கம் மட்டுமே நிறைந்திருந்தது. உள்ளே வந்தவனோ அவள் இரு கைகளையும் பற்றி தன்னருகில் இழுத்து குனிந்து தன் ஏக்கம் தீர அவள் முன்னுச்சியில் இதழ் பதித்தவன் தன்னோடு இறுக்கிக் கொண்டான். தன் நெஞ்சில் அவளை சாய்த்தவன் எதுவும் பேசாமல் அணைத்தவாறே இருக்க அந்த அணைப்பிலே தன் கோபம் அனைத்தையும் மறந்தாள். இருவருக்கும் இருவரின் மெய்தீண்டும் அணைப்பு மட்டும் பலகீனமாகவே இருந்தது. நேரம் செல்ல தன்னை விட்டு விலக்கியவன், ஏண்டி என்கிட்ட பேசாம என்ன நோகடிக்கிற, முடியல, பைத்தியம் பிடிச்சிரும், உன்கிட்ட பேசலனா உன் குரலை கேட்கலனா மறுபடியும் இழுத்து அணைத்து புலம்ப, சாரி மாமா தன் முகத்தை அழுத்தி புதைத்தான் அவனின் நெஞ்சில். நான் நாளைக்கு கிளம்புறேன் என்க அதை கேட்டவளோ கண்ணீரோடு நிமிர்ந்து அவன் முகம் காண அவளின் பட்டு கன்னத்தை வருடியவாறு, நான் அடுத்த தடவை வரும்போது ரெடியாயிரு நம்ம கல்யாணத்துக்கு, இன்னும் ஒரு வருஷம்தான் கூற அவன் கையில் மேல் தன் கைகளை வைத்துக்கொண்டு முகமலர தலை சாய்ந்தாள். இருவரும் ஒன்று சேர பல தடைகளை தாண்ட வேண்டும் என்பதை அறியாமல் சந்தோஷப்பட்டு கொண்டனர். நன்றி.